நண்பர்களே, இன்று நாம் யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரத்தில் வரும் ஒரு அற்புதத்தை பார்க்கப் போகிறோம். மரித்து 4 நாட்கள் கல்லறையில் இருந்த லாசருவை இயேசு உயிரோடு எழுப்பினார். இயேசுவின் ஒரு வார்த்தை மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பியது. இந்த அதிசயம் இயேசுவின் வல்லமையையும் நித்திய ஜீவனையும் நமக்கு சாட்சியாக காட்டுகிறது. இந்த சம்பவம் இயேசுவே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறார் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதே நம்பிக்கையை அவர் இன்றும் நமக்கு தருகிறார். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். பெத்தானியா என்ற சிறிய கிராமத்தில் மரியாள், மார்த்தாள் என்ற 2 அன்பான சகோதரிகள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு மிகவும் அன்பான ஒரு சகோதரர் இருந்தார். அவரின் பெயர் லாசரு. அவர்கள் மூவரும் இயேசுவின் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். ஒரு நாள் திடீரென லாசரு கடுமையான நோயால் படுக்கையில் விழுந்தார். மார்த்தாளும் மரியாளும் மிகவும் மனம் கலங்கி அழுது கொண்டிருந்தனர். அவர்களுக்கு ஒரே நம்பிக்கை இயேசு மட்டுமே. அவர்களின் அன்பான சகோதரனை காப்பாற்ற இயேசுவை தவிர வேறு யாருமில்லை என்று நம்பினார்கள். அதனால் உடனே ஒருவரை அனுப்பி இயேசுவிடம் சொல்லச் சொன்னார்கள். அவர் இயேசுவிடம் விரைந்து சென்று, ஆண்டவரே, நீர் மிகவும் நேசிக்கும் லாசரு நோயுற்றிருக்கிறார் என்றார். அந்த செய்தியை கேட்ட இயேசு அமைதியாக சொன்னார், இந்த நோய் மரணத்திற்காக அல்ல, தேவனுடைய மகிமை வெளிப்படுவதற்காகத்தான். இதன் மூலம் தேவனுடைய குமாரனும் மகிமைப்படுவார். இயேசு லாசருவையும் மரியாளையும் மார்த்தாளையும் மிகவும் அன்புடன் நேசித்தார்.
ஆனால் லாசரு நோயுற்ற செய்தியை அறிந்தபோதும் தாம் இருந்த இடத்தில் இன்னும் 2 நாட்கள் தங்கினார். ஏனெனில் அவர் தாம் செய்யப் போகிறதை அறிந்திருந்தார். 2 நாட்கள் கழித்து இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கிச் சொன்னார், நம்முடைய அன்பு சிநேகிதன் லாசரு நித்திரையடைந்திருக்கிறார். நான் அவனை எழுப்பச் செல்கிறேன். சீஷர்கள் குழப்பத்துடன் சொன்னார்கள், ஆண்டவரே, அவர் தூங்கினால் நிச்சயமாக எழுந்து கொள்வான். ஆனால் இயேசு சொன்ன நித்திரை என்பது மரணத்தை பற்றியதாக இருந்தது. அவர்களோ லாசரு சாதாரணமாக தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்று நினைத்தார்கள். அப்பொழுது இயேசு தெளிவாகச் சொன்னார், லாசரு மரித்துப் போனான். நான் அங்கு இல்லாமல் போனது குறித்து மகிழ்கிறேன். ஏனெனில் இதன் மூலம் நீங்கள் என்னை நம்பும் வாய்ப்பு உண்டாகிறது. இப்போது அவனிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்றார். அப்பொழுது திதிமு என்று அழைக்கப்பட்ட தோமா மற்ற சீஷர்களை நோக்கி, அவரோடே கூட நாம் போவோம், தேவையாயின் அவரோடு சேர்ந்து நாமும் மரிக்கலாம் என்று துணிவாகச் சொன்னார்.
பெத்தானியா கிராமம் எருசலேமுக்கு அருகே 3 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. அங்கே இயேசு வந்தபோது லாசருவை கல்லறையில் வைத்து ஏற்கனவே 4 நாட்கள் ஆகியிருந்தது. மரியாளும் மார்த்தாளும் துயரத்தில் அழுது கொண்டிருந்தனர். அவர்களுடைய சகோதரன் இறந்ததால் பலரும் வந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி நின்று கொண்டிருந்தனர்.
அந்த வேளையில் மார்த்தாள் இயேசுவை நோக்கி அழுகையோடு அவள் சொன்னாள், ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். ஆனாலும் இப்போதும் நீர் தேவனிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பதை நம்புகிறேன். அதற்கு இயேசு மெதுவாகவும் உறுதியோடும் சொன்னார், உன் சகோதரன் மீண்டும் உயிர்த்தெழுவான் என்றார். அதற்கு மார்த்தாள், ஆம் ஆண்டவரே, உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்பதை நான் அறிவேன் என்றாள்.
இயேசு மார்த்தாளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறாயா என்றார். மார்த்தாள் நம்பிக்கையோடு சொன்னாள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்துக்கு வருகிற தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் நம்புகிறேன் என்றாள். அவ்வாறு மார்த்தாள் சாட்சியாக கூறிவிட்டு மரியாளை அழைத்து வந்தாள். மரியாள் இயேசுவை சந்திக்கும்போது தாங்க முடியாமல் கண்ணீருடன் இயேசுவின் பாதங்களில் விழுந்தாள். மரியாள் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். அவளது அழுகையையும் அவளை சூழ்ந்திருந்த யூதர்கள் அழுகையையும் கண்ட இயேசுவின் இதயம் மிகுந்த துயரத்தில் கலங்கியது. இயேசு கண்ணீர் விட்டார். அவருடைய கண்களில் உருகிய அன்பும் இரக்கமும் வெளிப்பட்டது. அதை பார்த்த யூதர்கள் ஒருவருக்கொருவர் சொன்னார்கள், இதோ இவர் லாசருவை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள்.
அவர்களில் சிலர், குருடனுடைய கண்களை திறந்த இவர் இவனை சாகாமலிருக்க பண்ணவும் கூடாதா என்றார்கள். அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறையின் இடத்திற்கு வந்தார். அது ஒரு குகையாயிருந்தது. அதின்மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது. இயேசு, கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது வாசம் வருமே, 4 நாட்கள் ஆகிவிட்டதே என்றார். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்குச் சொல்லவில்லையா என்றார். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து வானத்தை நோக்கி பிரார்த்தனை செய்தார். பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். உம்முடைய மகிமை வெளிப்படட்டும்.
இவைகளைச் சொன்ன பின்பு இயேசு, லாசருவே, வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அனைவரும் ஆச்சரியமாக கண்டுகொண்டிருக்க லாசரு கல்லறையிலிருந்து உயிரோடு வெளியே வந்தார். அவன் கால்களும் கைகளும் பிரேதச் சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். அப்பொழுது அங்கு வந்திருந்தவர்கள் இயேசு செய்தவைகளைக் கண்டு அவரிடத்தில் விசுவாசமுள்ளவர்களானார்கள்.
அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். துக்கம் மகிழ்ச்சியாக மாறியது. இந்த அதிசயம் அனைவருக்கும் இயேசுவே உண்மையான ஆண்டவர் என்பதை காட்டியது.
லாசருவை உயிர்த்தெழுப்பிய இயேசு இன்று நமக்கும் நம்பிக்கை தருகிறார். லாசருவைப் போல இன்று உங்களையும் இயேசு அழைக்கிறார். மகனே, மகளே, வெளியே வா. துக்கத்திலிருந்து வெளியே வா. பாவத்திலிருந்து வெளியே வா. இருளிலிருந்து வெளிச்சத்திற்குள் வா. இயேசு உங்களின் கல்லறை கதவுகளை திறக்கிறார். அவரை நம்புங்கள். நித்திய ஜீவன் உங்களுக்கு உண்டு. ஏனெனில் அவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறார். ஆமேன்.